வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான காலை வணக்கங்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆம் ஆண்டு மே மாதம் குரு மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு மதியம் பெயர்ச்சியாகிறார். அதை ஒட்டி நீங்கள் குரு பெயர்ச்சி பலன்கள் அநேக காணொளிகள், டிவி நிகழ்வுகள், டிவி டி தொலைக்காட்சியில் வரும் நிகழ்ச்சிகள், மேலும் ஜோதிட அரங்கத்தில் பலரும் பலவாறு சொல்ல கேட்டிருப்பீர்கள். உதாரணமாக வருகிற மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு குரு பெயர்ச்சியாகிறார். அது ஜெகத் ஜாதகத்தில் இரண்டாம் வீடான ரிஷபத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார் என்று கூறியிருப்பார்கள். மேலும் குரு சுக்கிரன் வீட்டில் ரிஷபத்தில் பெயர்ச்சியாகிறார், மீன ராசியில் இருக்கும் ராகுவின் பிடியில் என்று கூறியிருப்பார்கள். அதை நீங்கள் பார்த்தும் கேட்டும் இருந்து இருப்பீர்கள். சில சிலர் தேவகுரு அசுரகுருவான சுக்கிரன் வீட்டில் ரிஷபத்தில் இந்த ஆண்டு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மே மாதம் ரிஷபத்தில் பகை பெற்று சஞ்சரித்து சஞ்சரிக்கிறார். இப்படியாக குரு பெயர்ச்சி ஆகிறார் என்று சொல்லியிருப்பார்கள். அதை பார்த்தும் கேட்டும் அதற்கான பலன்கள் கூறுவதை கேட்டும் பார்த்தும் தெரிந்து இருப்பீர்கள்.
மேலும் அநேக தொலைக்காட்சியில் இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரு பெயர்ச்சி ஒவ்வொருவர் ஒவ்வொரு விதமாக குரு பெயர்ச்சி பலன்கள் சொல்லுவதை பார்த்தும் கேட்டும் இருப்பீர்கள். சிலர் பட்டை போட்டும் கொட்டை போட்டும் இந்த இருபத்தி நாலு ஆம் ஆண்டு குரு பெயர்ச்சி இந்த பலனைத்தான் தரும், இந்த பலனை செய்ய வல்லது என்று சொல்லி வருகிறார்கள். அதையும் நீங்கள் பார்த்தும் கேட்டும் இருப்பீர்கள். சிலர் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சி எந்த ராசியினரை கோடீஸ்வரன் ஆக்கும், யாருக்கு திருமணம் கைகூடும், யாருக்கு குழந்தை பாக்கியம், யாருக்கு பதவி உயர்வு, யாருக்கு நன்மை செய்யும் என்றவாறெல்லாம் சொல்லு சொல்லு ஜோதிடர்கள் சொல்லுவதை பார்த்தும் கேட்டும் இருந்திருப்பீர்கள். மேலும் சில ஜோதிடர்கள் இந்த குரு பெயர்ச்சி, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு பெயர்ச்சியாகும் குரு பெயர்ச்சியில் லக்ன வாரியாக இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் என்ன என்ன நன்மைகள், எந்த எந்த லக்னத்திற்கு எந்த மாதிரியான பலன்களை தரும் என்பதை சொல்லுவதை பார்த்தும் கேட்டும் அறிந்து வைத்திருப்பீர்கள். மேலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சி ராசி வாரியாக என்ன என்ன ராசிக்கு எந்தவித சதவிகித பலன்கள் என்று சில ஜோதிட ஆசிரியர்கள் மதிப்பெண்கள் வழங்கி அதையும் கூறி வருவதை நீங்கள் பார்த்தும் கேட்டும் இருப்பீர்கள். சில காணொலி மற்றும் பத்திரிகை தொலைக்காட்சி வாயில்கள் ஜோதிட அரங்கத்தில் குரு பெயர்ச்சி எத்தனை இந்த இந்த குரு பெயர்ச்சியானது என்ன பலன்கள் அளிக்கும் என்பதை ஜோதிட ஆசான்கள், ஜோதிட வல்லுநர்கள் தங்கள் கருத்துக்களை பதிய வைத்திருப்பதை பல சந்தர்ப்பங்களில் பார்த்தும் கேட்டும் வந்திருப்பீர்கள். இப்படி இப்படியாகவும் இந்த குரு பெயர்ச்சி குரு தான் நின்ற வீட்டிலிருந்து பார்க்கும் சிறப்பு பார்வை வழியாக எந்த ராசியினருக்கு எந்த மாதிரியான பலன்கள் வழங்கி சிறப்பிக்கப் போகிறது என்று சில ஜோதிடர் வல்லுநர்கள் சொல்வதையும் பார்த்தும் கேட்டும் வந்திருப்பீர்கள். மேலும் இவற்றையெல்லாம் மீறி சில ஜோதிடர்கள் சவால் விடும் விதமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மேஷராசியிலிருந்து ரிஷபத்திற்கு பெயர்ச்சியாகும் குரு யாருக்கு நன்மை, யாருக்கு தீமை, யாருக்கு சமமான பலன்களை வழங்க வல்லது என்று ஜோதிடர்கள் ஒரு பட்டிமன்றமே நடத்தி அதையும் நீங்கள் பார்த்து கேட்டு வந்திருப்பீர்கள். இதையெல்லாம் பார்த்து கேட்டு வந்திருப்பீர்களானால், அப்படியானால் சிருஷ்டி ஜோதிடத்தின் வாயிலாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கான குரு பெயர்ச்சி, மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு பெயர்ச்சியாகும் குரு பெயர்ச்சி பலன் என்னுடைய கருத்தில், என்னுடைய ஜோதிட அறிவை ஒட்டி நான் கூறும் பலன்களையும் நீங்கள் பார்த்தும் கேட்குமாறு நானும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். எனவே இது வெறும் ட்ரைலர் தான், முக்கியமான காணொளி அடுத்து அடுத்ததாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சியை ஒட்டி மூன்று காணொளிகள் தயார் செய்து வெளியிடலாம் என்று உள்ளேன். எனவே ஜோதிட ஆர்வலர்கள், ஜோதிட மாணவர்கள் மற்றும் அனைவரும் ஜோதிடத்தை விரும்பி ஜோதிட வழியில் நடப்பவர்கள் இந்த சிருஷ்டி ஜோதிடத்தின் வாயிலாக நான் கூறப்போகும் என்னுடைய ஜோதிட கருத்துக்களை இந்த குரு பெயர்ச்சி என்ன செய்யும் என்பதையும் நீங்களும் பார்த்தும் கேட்டும் அந்த பெயர்ச்சியால் ஏற்படும் நன்மை தீமைகள், நாம் அதற்கு என்ன செய்ய வேண்டும், அதற்கான தீர்வு என்ன என்பதை நான் கூற உள்ளேன். அதையும் எல்லாவற்றையும் சேர்த்து இதையும் கண்டு நீங்கள் பயனும் பெற வேண்டும் என்பதே என்னுடைய தாழ்மையான கருத்தாகும். நன்றி, வணக்கம்.
आदित्याय सोमाय मङ्गलाय बुधाय च गुरुशुक्रशनिभ्यश्च राहवे केतवे नमः। आदित्याय सोमाय मङ्गलाय बुधाय च गुरु।